பார்த்து கொண்டிருக்கிறது வந்து அதாவது நிறைய பேர் வந்து அழிஞ்சிட்டேன்னு நினைச்ச ஒரு வயல் தான் இன்றைக்கு இப்படி இந்த நிலைமையில இருக்குது. உண்மையா சரியான ஒரு இடைவெளி வந்து அதாவது நெல்லுக்கு வந்து சரியான இடைவெளி வந்து அது மிகப்பெரிய ஒரு விளைச்சலையும் தரும். எந்தவித புயல் அடிச்சால் என்ன, எந்தவித மழை அடிச்சா என்ன, எந்தவித இயற்கை அனர்த்தங்கள் வந்தாலும் வந்து அழிந்து போகாத நிலைமையில இருக்கும். இதுல இது வந்து ஒரே ஒரு நெல்லு. இது வந்து பார்த்தோம்னா ஒரே ஒரு நெல்லு கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது தூர் வந்து வெடிச்சிருக்கு. சிலதுகள் வந்து நூற்றுக்கணக்கான தூர்களும் வந்து வெடிச்சிருக்குது. எல்லா நெல்லுகளும் வந்து அப்படித்தான் அப்படித்தான் இருக்குது எல்லா நெல்லுகளும். இந்த நெல்லு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க என்னன்னா காட்டு யானம், அஹ் மாப்பிள்ளை சம்பா, ஆஹ் கருப்பு கவுனி அப்படியான நெல்லுகளை பற்றி கதைப்பின மொழியே எங்கட நாட்டுல இருக்கிற மொட்டை கருப்பன், இது வந்து பச்சை பெருமாள் நெல்லினம், இதுகளை பற்றி தெரியாது. இப்ப பெரிய வெள்ளை ஊர் அப்படின்னு நிறைய ரகங்கள் இருக்கு. இது வந்து இப்ப பார்த்தா நான் என்னள உயரம் எல்லா நெல்லுமே என்னள உயரத்துல இருக்குது. எந்த உயரத்தின் மட்டத்துல வந்து கதிர் இருக்கு. ஒவ்வொன்றின் கதிரும் வந்து இந்த ஒவ்வொரு கதிர்களையும் பிடிச்சு பார்த்தா இந்த இது ஒரு ஒரே அடியில இருக்கிற நெல்லின் கதிர், இந்த கதிரை பிடிச்சு பார்த்தா அதுவே வந்து கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்றரை ஒரு அடி ஒன்றரை அடி நிக்கக்கூடிய மாதிரி கதிர்கள் இருக்குது, மணிகள் இருக்குது. அதே மாதிரி இதுகள் வந்து சாப்பிடவும் டேஸ்டா இருக்கும். சில நாட்டுரக நெல்லினங்கள்ல வந்து இந்த கூர் இருக்கும், இந்த இதுல இருக்கிற கூர் மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். அதெல்லாம் நிறைய தெரியாது. ஏனண்டா எங்களுக்கு இப்படியான நாட்டுரக நெல் இருக்குதான்றதே வந்து கேள்விக்குறியா இருக்கும். அப்ப உண்மையாவே வந்து இந்த இதுகளை பற்றி தெரியாது விஷயங்கள். அப்ப நான் சொல்ல வர விஷயம் என்னண்டா இதுதான் எங்கட பாரம்பரிய நெல்லினங்கள் இருக்கு. அது இயற்கை முறையிலே வந்து விளைவிக்கப்பட்டா அது உடம்புக்கு நல்லது, இயற்கைக்கு நல்லது, மண்ணுக்கு நல்லது, விளைவிக்கிற ஆக்களுக்கு நல்லது. இயற்கைக்கு நல்லமன்றது வந்து எந்தவித இயற்கை அனர்த்தத்தாலையும் எந்தவித தாக்கத்தாலையும் வந்து அழிவில்லாம வளரக்கூடிய நல்ல இது நெல்லுகள் தான் பாரம்பரிய நெல். அதுகள் வந்து மருந்து தேவையில்லை. நீங்க இடுபொருட்கள் பெரிய அளவு யூஸ் பண்ண தேவையில்லை, மாட்டு உரத்தோடய வரக்கூடியது. மற்றது வந்து முக்கியமா எந்தவித பூச்சி விரட்டிகளோ எந்தவித மருந்து பாவனைகளோ தேவையில்லை. இதுகள் பாரம்பரிய நெல் காலங்கள்ல இருந்து நல்லா வந்ததால இதை வந்து எந்தவித பூச்சி இனங்கள் இதுக்கும் நோய்வாய்ப்படுற தன்மையும் வந்து சரியான குறைவு. அப்ப உண்மையா நாங்க பா பாதுகாக்க வேண்டியது, பராமரிக்க வேண்டியது, வச்சிருக்க இருக்க வேண்டியது, உண்ண வேண்டியது எல்லாமே வந்து பாரம்பரிய நெல்லினங்களும் பாரம்பரிய உணவுகளும், ஆஹ் அதாவது எங்கட நாட்டிலேயே விளையக்கூடிய உணவுகளையும் தான். அப்ப நாங்க கொஞ்சமா திங்க் பண்ணணும், எது எங்களுக்கு தேவை, எதை பற்றி நாங்க செய்யணும், யார் எப்படி உணவு பெருகுது என்றதை பற்றி உணர்ந்து செயல்படுவோம். நெல்லினங்களை பார்க்க வந்து எந்த வித மடிச்சு கட்டி என்ன எந்த பூச்சி தாக்குதலும் வந்து வராதபடி இருக்குது. மற்றது இதுல ஒரு ஒரு அடியில இருக்கிற நெல்லினங்களை பார்க்க தான் கடும் வித்தியாசமா இருக்கு. எல்லாமே அவ்வளவுத்துக்கு என்னன்னு சொல்றது, இவ்வளோ கதிர்கள் வந்து தூர் வடிச்சிருக்குது.
ம்
நாட்டு இப்படி வராது.
ம் ம்.
இது நாட்டு முளைக்கல் உங்களால் கிளியர் பண்ணா.